நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அமைச்சர் K.N.நேரு எப்பொழுது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம், மக்கள் கோபத்திலிருந்து தப்பிக்க கைவிடுகிறது திமுக. இந்த வீடியோவில் மூன்று வீடியோவை நான் இணைக்க போகிறேன். நிச்சயமாக இந்த மூன்று வீடியோவை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மூன்று வீடியோவில் இருக்கின்ற செய்தியும் பேச போகிறோம். அதோடு K.N.நேரு அவர்கள் கைது செய்யப்பட போகிறாரா, திமுகவில் என்ன மாற்றம் வருகிறது, எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கலாமா? முதல்ல மக்களுடைய கோபத்தை நாம் பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த அம்மாவை பாருங்களேன், திமுக வைத்திருக்கக்கூடிய பேனரை பார்க்குறாங்க. இந்த அம்மாவுக்கு என்ன கோபம்னு தெரியல. அந்த பேனரில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு எதிராக அந்த அம்மா திட்டி தீக்கிறாங்க. கடைசியில் அந்த பேனரில் இருக்கக்கூடிய உள்ளூர் நிர்வாகியினுடைய பெயரை பார்த்து காரி துப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சென்னையில் ஒரு இடத்துல போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. அந்த போஸ்டரை ஒரு அம்மா பார்த்து திட்டிட்டு கடைசியில் காலில் இருந்த செருப்பை கேட்டி அடிச்சிருப்பாங்க. அவங்க அடித்தது யாரை என்று பார்க்கின்ற பொழுது திமுக தலைமையில் இருந்த உதயநிதி ஸ்டாலின் நம்ம ஐயா அவர்களை நோக்கி செருப்பு வீசியிருப்பாங்க. அவங்கள கூட கைது செய்ய வேண்டும் என்று தமிழக காவல்துறையானது ஸ்பெஷல் டீமை போட்டதாக தெரிகிறது. பிறகு எதிர்கட்சியெல்லாம் வந்து கண்டனத்தை பதிவு செய்தார்கள். ஆனால் செருப்பு வீசின அம்மா வந்து மனநோயாளி மாதிரி இருக்கிறது, அவங்கள கூடமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீம் போட்டு காவல்துறையினர் தேடணும். அந்த அளவுக்கா திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிறீங்க? ஏதோ ஒரு விதத்தில் இந்த அம்மா அந்த போஸ்டில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களால பாதிப்படைஞ்சிருக்கலாம். தன்னுடைய உணர்வுகளை நேரடியாக காட்ட முடியாது, மீடியாவிலும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு போஸ்டரை பார்த்து திட்டுறது தான். அதனால் அவங்க திட்டிட்டு போகிறாங்க. மழையை பார்த்து நாய் குலைச்சா மழைக்கு என்ன, சூரியனை பார்த்து நாய் குலைச்சா சூரியனுக்கு என்ன நஷ்டம்? அதனால் இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தலைவர்களை பார்த்து திட்டிட்டு போகுது. அப்படியே கண்டுக்காமல் விடாமல் அந்த மனநோயாளி போல் இருக்கக்கூடிய அந்த அம்மாவை தேடிக்கிட்டு திரியிறாங்களே அப்படின்னு அன்றைக்கே சொன்னாங்க. ஸோ திமுக தலைவர்கள் மீதும் வந்து தமிழக மக்களுக்கு கோபம் இருக்கிறது. ரெண்டாவது, உள்ளூர் தலைவர்கள் மீதும் தமிழக மக்களுக்கு கடும் கோபம் இருக்கிறது. இல்லை என்றால் இந்த அம்மாவை பார்த்தா தெளிவானவங்களாக தான் தெரியுது, மனநோயாளி போல தெரியல. ஆனால் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நல்லா தெரியுதுங்க. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் இப்பொழுது ஊழல் புகாரானது K.N.நேரு அவர்கள் மீது எழுந்திருக்கிறது. ஏற்கனவே மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த ஊழல் புகாரை இன்னும் பெருசுபடுத்தாமல் K.N.நேரு அவர்களை காப்பாற்றுகின்ற முயற்சியில் நாம் இறங்கினோம்னா மக்களுடைய கோபம் உச்சத்துக்கே போயிடும்.
தேர்தல் நெருக்கத்தில் மக்களுடைய கோபத்தை நாம் ஏன் சந்திக்கணும்? கே.N.நேரு மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் கே.N.நேரு அவர்களை பார்த்தீங்களா, பதவியே ராஜினாமா பண்ணிட்டு வழக்கை எதிர்கொள்கின்றார். மடியில் கனம் இருந்தால் தானுங்களே வழியில் பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லும் விதமாக திமுக கே.N.நேரு அவர்களுடைய பதவியை பறிக்க போகிறாங்களாம்பா. நியூஸ் அல்ல, டிஎன் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் என்ற சேனலில் இந்த செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி எதை மையப்படுத்தி வந்திருக்கிறது அதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவதற்கு முன்னர் எது போன்ற மாற்றங்கள் நடந்ததோ அதே போன்று கே.N.நேரு விஷயத்திலும் நடைபெறுவதால் எப்போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம், எப்போது வேண்டுமானாலும் நேரு கைது செய்யப்படலாம் எனவும் கூறப்படும் தகவல் திருச்சி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
அவங்களே சொல்கிறாங்க பார்த்தீங்களா, செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படுகின்ற தருணத்தில் திமுகவுக்குள்ள என்ன மாற்றமெல்லாம் நிகழ்ந்ததோ அதே மாதிரி நம்ம கே.N.நேரு அவர்கள் மீது குற்றச்சாட்டு வந்த உடனே திமுகவில் பெரிய மாற்றங்கள் வந்திருக்கிறதா? என்ன மாற்றம் வந்திருக்குது அப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்முடைய கே.N.நேரு அவர்களே வந்து திருச்சியில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக ஆலோசனை கூட்டத்தில் பேசுகின்ற போது, என்னால் வந்து கட்சிக்கும் சரி தலைவருக்கும் சரி எந்த விதத்திலும் சரி கெட்ட பெயர் ஏற்படாது, கெட்ட பெயர் ஏற்பட விடமாட்டேன் அப்படின்னு சூசகமாக சொல்லியிருக்கின்றாரு. அப்படின்னா கே.N.நேரு அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணி திமுக மீது விழுகின்ற பழியிலிருந்து திமுகவை காப்பாற்ற போறாரு. அதுதான் நல்லா தெரியுது. அரசியல் களத்தில் தீவிரமாக இருந்து இந்த ஊழல் புகாரை எதிர்கட்சிகள் பேசுவதற்கு வழிவகுக்காம அரசியல் களத்தில் கொஞ்சம் ஒதுங்கி நின்று மகனை முன்னிறுத்தி இந்த பழியிலிருந்து திமுக காப்பாற்றலாம் என்று நினைக்கிறார். அதனால கூடிய விரைவில் அவர் பதவியை ராஜினாமா பண்ணுவார். அதனுடைய ஒரு முன்னோட்டம் தான் வந்து திருச்சியில் பிறந்தநாள் விழாவை எப்போதும் கே.N.நேரு பயங்கரமாக கொண்டாடுவாராம் வந்தாவா. ஆனால் இந்த நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அவருக்கு பிறந்தநாள் விழா வருதாம். ஆனால் இந்த பிறந்தநாள் விழாவை நீங்கள் கொண்டாட வேண்டாம் என்று அவங்களுடைய ஆதரவாளர்களை தெரிவித்திருக்கின்றாராம். அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தானாம். ஒன்று, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் திருச்சி சுற்று வட்டாரத்துக்கு நவம்பர் பத்தாம் தேதி வருகின்றாராம். அவர் வருகின்ற போது அவருக்கு தான் பேனர் வைக்கணும். ஆனால் அதை விட்டுவிட்டு கே.N.நேரு அவர்களுக்கு பேனர் வச்சா தலைமை சங்கோஷப்படும் இல்லையா? அதனால் பேனர் வைக்காதீங்க அப்படின்னு கே.N.நேரு அவர்கள் சொன்னாராம். அதனால் பேனரானது அகற்றப்பட்டிருக்கிறதாம். முதலமைச்சர் வர்றதுனால அவருக்கான பணியை நம்ம செய்யணும். ஸோ அந்த வேலையெல்லாம் பார்க்குறத விட்டுவிட்டு நம்ம பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருந்தால் அது சரியாக இருக்குமா? அதனால் முதல்வர் வருகையும் அதனால் பிறந்தநாள் கொண்டாடலைன்னு சொல்கிறதும், அதை விட ஊழல் புகாரானது சுமத்தப்பட்டிருக்கிற இந்த தருணத்தில் எதை பற்றியும் கவலை இல்லை.
அதாவது ஊழல் புகார் பற்றியும் கவலை இல்லை, அதனால் கட்சிக்கு கெட்ட பேர் வரும்பாரு, அதை பற்றியும் கவலை கிடையாது. ஆனால் கே என் நேரு வழக்கம் போல பிறந்தநாள் விழாவை ஜோராக கொண்டாடுறாருயா. அவருடைய ஆளுமையை நிரூபிக்க வேண்டும், அவரு சுகமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கன்றதுக்காக பிறந்தநாள் எப்படி பர கொண்டாடுறாரு அப்படின்னு தலைமையும் கட்சி நிர்வாகியும் அதிருப்தி அடையக்கூடாது என்பதனால, எப்பா சாமி திருச்சியில் நான் நவம்பர் ஒன்பதாம் தேதி இருக்க மாட்டேன், நான் முக்கியமான வேலை காரணமாக வெளியூர் செல்வதனால வாழ்த்து சொல்லலாம் என்பதற்காக வீடு தேடி வந்துடாதீங்க, திமுக தொண்டர்கள் பிறந்தநாள் விழாவை பயங்கரமாக கொண்டாடணும் என்று நினைச்ச திமுக கவுன்சிலர்களும் நிர்வாகிகளுக்கும் ஏமாற்றம் ஏற்பட்டிருக்குது. அதுலேயும் திருச்சி முழுவதும் வைக்கப்பட்ட பெரிய பெரிய பேனர்களை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையானது அதிரடியாக இரவோடு இரவாகவும் அகற்றி இருக்கின்றார்களாம். ஸோ இதையெல்லாம் வந்து எப்படியாவது இடி சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டிலிருந்து நேர காப்பாற்றி விட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முன்னேற்பாடுகள்லாம் நிகழ்கிறதாம். சரி, இந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக நம்ம கே நேரு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேளுங்க. அதுலேயும் கே நேரு கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்பாரு, அந்த கேள்விதான் கே நேரு அவர்களுக்கு இனி கட்சியில் இடமில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறதோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்கிறது. அது என்ன அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம கே நேரு அவர்கள் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக ஆலோசனை நடத்திவிட்டு பத்திரிகையாளரை சந்தித்தார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசுகிறார் என்ற விஷயத்தை நீங்கள் பாருங்களேன்.
ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் எந்த தவறும் செய்வதில்லை, செய்ததில்லை என்ற நிரூபிப்பார்.
தமிழக அரசு வழக்கு பதிவு செய்யுமா? இடி
இல்லை, அவங்க விசாரிச்சு தானே பார்க்கணும், முதலமைச்சர் பார்க்கணும், விசாரிப்பாங்க.
இது தொடர்பா அவதூறு வழக்கு எதுவும் தொடர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதை பார்த்துக்கிட்டு தான் செய்யணும், இதை பார்த்துக்கிட்டு தான்.
இல்ல, இது இன்னொரு தரப்பு வந்து மூத்த தலைவர்களை ஓரங்கட்டும் வேலை இது, இடியோட திமுக கை கோர்க்குது.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும்
இது தொடர்பா அரசியல் கட்சியினர் விமர்சனம் செய்யறவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
சார். அவங்கவுங்க ஏதோ தேர்தல் நேரம் வந்துச்சு, அவங்கவுங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் அதை தான் மீறி சொல்கிறேன். விசாரணையில் நாங்கள் குற்றமற்றவர்களை நிரூபித்து வெளியே வருவோம்.
கே என் நேரு கிட்ட எத்தனையோ விஷயம் கேட்கப்பட்டாலும் இந்த ஊழல் தொடர்பான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டு இப்போ தான் வந்திருக்குது. காவல்துறையினர் விசாரிப்பார்கள், முதலமைச்சர் கையில் இருக்கிறது. பிறகு காவல்துறை இடத்துலையோ இல்லை இடி இடத்துலையோ நாங்கள் ஒத்துழைத்து நாங்கள் நிரபராதி என்று சொல்லி வெளியே வருவோம் அப்படின்னு நம்ம நேரு சொல்கிறாரு. எங்கள் வீட்லேயும் சரி, எங்கள் தம்பி வீட்லேயும் சரி ஏதோ ஆவணங்கள் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு வருமான வரித்துறை வந்தாங்க. வருமான வரித்துறை கிட்ட என்ன ஆவணம் சிக்கிச்சுன்னு தெரியல, அதை இடி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஈடியை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி அப்பா முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, நகராட்சி துறையில் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் வந்து போஸ்டிங் போட்டதில் எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக பழி சுமத்துறாங்க. ஈடிக்கு என்ன ஆதாரம் கிடைச்சதுன்னு தெரியல. காவல்துறை கிட்ட கொடுத்துருக்காங்க, விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறையானது விசாரிக்கும், பிறகுதான் அதை பற்றியான முடிவெடுக்க போகிறோம். நாங்கள் அவதூறு வழக்கெல்லாம் பதிய போகிறது கிடையாது, ஒத்துழைப்பு நல்குவோம், பிறகு குற்றமற்றவர்கள் என்று சொல்லி வெளியே வருவோம் அப்படின்னு சொன்னார். இல்லை, இந்த ஊழல் புகார் சுமத்துவதே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சீனியர்களை கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் நிகழதாமே, உண்மைங்களா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஆஹா அப்படிலாம் கிடையாது கிடையாது அப்படின்னு சொல்கிறார். பொதுவாகவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சி பொறுப்பை ஏற்றதில் இருந்தே கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இளைஞர்கள் உள்ள வரணும். இப்போது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுக்கான வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலே தந்தது. வெற்றியோ தோல்வியோ, ஆனால் அடுத்த கட்டம் யாரு கட்சியில் இளைஞர்கிட்ட போனாதான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கட்சி போய்கிட்டே இருக்கும். ஏன்னா விஜய் வராரு, சீமான் இருக்காரு, இன்னும் யாரெல்லாம் அரசியலுக்கு வருவாங்கன்னு தெரியல. இப்படி இளைஞர்களை இழுப்பதற்கு பல்வேறுபட்ட ஆளுமைகள் வருகின்ற போது நம்ம கட்சியிலும் இளைஞர்கள் வர வேண்டும் என்றால் அவங்களுக்கான வாய்ப்பு தருவதை நம்ம உறுதிப்படுத்தணும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தந்தாங்க அதிமுகவில். ஆனால் அதே மாதிரி திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமாக ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு குறுநில மன்னர்கள் போன்று திமுகவில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் இருக்கிறாங்க. இப்போ கடலூர் எடுத்துக்கிட்டோம்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை தாண்டி யார் அங்கே கோல வச்ச முடியாது. அதே மாதிரி விழுப்புரம் எடுத்துக்கிட்டால் பொன்முடியை தாண்டி யாரும் கோல வச்ச முடியாது. திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கே என் நேரு. அப்படியே டெல்டா பக்கம் போனோம்னு வச்சுங்களேன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இப்படி சென்னைக்காக வந்தோம்னா தாமோ அன்பரசன், வட சென்னையாக வந்தோம்னா நம்ம சேகர் பாபு. இப்படி இவங்களை தாண்டி யாருமே கட்சிக்குள்ளே வளர முடியாது, இவங்களை தாண்டி கட்சியை வளர்த்தெடுத்துட்டு போக முடியாது, இவங்களை ஒதுக்கிட்டு கட்சியை நடத்த முடியாது அப்படின்ற நிலை இருக்குது. ஒன்று இவங்க கட்சிக்குள்ளே கோல வச்சுவாங்க, இல்லைனா இவங்க மனைவிமார்கள், அப்படி இல்லைனா இவங்களுடைய பிள்ளைகள். இப்படியே திமுக தலைமை தான் குடும்ப கட்சி என்றால் மாவட்டமும் குடும்பத்தின் பிடியில் சிக்கிட்டா அது தப்பு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் நினைக்கிறாரு. அதனால் சீனியர்களை ஒதுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்காக தான் இடி பிரச்சனையை திமுகவே உள்ளே கொண்டு வந்து நேரு போன்றவங்கெல்லாம் வெளியே போயா அப்படின்னு சொன்னால் போக மாட்டாங்க. ஏன்னா திமுகவிலும் சரி இன்னைக்கு இருக்கின்ற அரசாங்கத்திலும் சரி ரெண்டு பெயர்கள் வந்து அரசு அதிகாரிகளுக்கு அத்துப்படி. ஒன்று நம்ம செந்தில் பாலாஜி, இன்னொன்று நம்முடைய கே என் நேரு. அவ்வளவு அதிகாரமிக்கவர்களாக இருக்காங்க அரசாங்கத்திலும் சரி கட்சியிலும் சரி. இவங்கெல்லாம் நீங்கள் போங்கடா சாமின்னு சொன்னால் போயிடுவாங்களா? அதனால் இந்த மாதிரியான ஊழல் புகாரை உள்ள நுழைச்சி சீனியர்களை வெளியேற்றுவதற்காக திமுக செய்யதோ ஒரு ஐடியோ அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த ஐடியாலாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக வந்து திமுகவில் சீனியர்களுக்கான வாய்ப்பு அடுத்த தேர்தலில் குறைக்கப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏற்கனவே நம்ம கே என் நேரு பையன் அவர்களை எம்பி ஆக்கிட்டாங்க. ஆனால் சட்டமன்றத்துக்கு நம்ம கே என் நேரு அவர்களுக்கு தான் வாய்ப்பு இல்லை என்று சொல்லலை. ஏன்னா கே என் நேரு மட்டுமே வெற்றி பெற மாட்டார். கே என் நேருக்கு எத்தனை தொகுதி தராங்களோ அத்தனை தொகுதியும் கே என் நேரு அவர்களால் வெற்றி பெற வைக்க முடியும். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் கரூரில் அவருக்கு மட்டுமே வாய்ப்பா? கரூர், கோயம்புத்தூர் மொத்தம் பதிமூணு தொகுதியை செந்தில் பாலாஜி அவர் கையில் எடுத்துக்கிட்டு வேலை பார்க்குறார். அப்போ செந்தில் பாலாஜி ஊழல் புகாரில் இருக்கின்றார், கைது பண்ணப்பட்டிருக்கின்றார், பத்து ரூபா பாலாஜின்றாங்க. திமுகவுக்கு எதெல்லாம் கெட்ட பேர் இல்லையோ, ஆனால் இந்த பத்து ரூபா விஷயத்தில் பெரிய கெட்ட பேர். அதனால் செந்தில் பாலாஜி பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொகுதி கொடுக்காம போயிடுவாங்களா? அவர் வேட்பாளர் ஆக்காத போயிடுவாங்களா? அதனால் இவங்கெல்லாம் தவிர்க்க முடியாத சக்தி. ஆனாலும் இவங்களுடைய ஆளுமையானது அந்தந்த மாவட்டத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் அந்த மாவட்டத்தில் பத்து பேரை இவங்களை போடு அப்படின்னு அடுத்த மாவட்டத்துக்கும் இவங்களுடைய அதிகாரம் விரியக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஊழல் புகார்கள் திமுகவாலேயே தோண்டப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கே என் நேரு மீது இடி விசாரணையானது இறங்கியிருக்கிற இந்த தருணத்தில் திமுக தலைமையானது எந்த விதமான ரியாக்ஷனும் பண்ணவே இல்லையா. எல்லாவற்றுக்கும் பேசக்கூடிய ஆர் எஸ் பாரதி கூட அமைதியாக இருந்து போட்டாராம். அதனால் கே என் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் தனிமரமாக நிற்கின்றாராம். பிறந்தநாள் விழாவும் கொண்டாடவில்லையாம். ஸோ தலைமையினுடைய நம்பிக்கையை பெற வேண்டும் என்பதற்காக நம்ம கே என் நேரு அவர்கள் ரொம்பவே மெனக்கெடுகின்றாராம். வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் வந்து கிராமப்புறத்தில் போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளர் பட்டியல் திருத்திருக்காங்க. அந்த வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு ஏப்பா அன்றைய காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, இன்றைய காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் சேர்க்குறாங்க அப்படின்னு ஜாக்கிரதையாக பார்த்துங்க. நகரமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி அஞ்சில் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை கையில் வச்சுங்க. அதில் யார் யார் இருந்தாங்க, இப்போ யார் யாரை சேர்க்குறாங்கன்னு பாருங்கள். இஸ்லாமியர்களை நீக்கிட போகிறாங்க, அவங்க தான் நம்மளுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு கே நேரு அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. ரெண்டாவது இந்திக்காரனை சேர்த்துட போகிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தடுத்துடுங்க அப்படின்னு சொன்னவர் கடைசியில் நீங்கள்லாம் வருத்தமாக இருப்பது போல் எனக்கு நல்லா தெரியுது, என்னடா இந்த கே என் நேரு அவர்கள் ஊழல் புகாரில் சிக்கிட்டாரே அப்படின்னு யோசிக்கிறீங்க. என்னால் கட்சிக்கும் சரி தலைவருக்கும் சரி ஒருபோதும் களங்கம் ஏற்படாது, அப்படி ஒரு நிலைமையை நான் விடமாட்டேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக இரண்டு முறை சொல்லியிருக்கிறாரு. பாதிப்பு தனக்கு வந்தாலும் பரவாயில்ல, கட்சிக்கும் தலைமைக்கும் வராது என்று உறுதியளித்திருப்பதனால தொண்டர்கள் நிம்மதி அடைந்திருக்கின்றார்கள். கே என் நேரை பீட் பண்ணிட்டு நாம தான் கழகத்தில் இனி இரண்டாவது இடம் என்று நினைக்கணும், தலைமையே அதை உறுதிப்படுத்தணும் என்று நினைச்ச அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு இந்த இடி விசாரணையானது குஷியை தந்திருக்கிறது. திருச்சி சிவா வந்து உள்ளத்துக்குள்ள புலகாங்கிதம் அடைந்திருக்கின்றார். ஸோ திமுகவுடைய உட்கட்சி போசத்தில் நம்முடைய கே என் நேரு அவர்கள் வாசம் இழந்து நிற்கின்றாரா என்னன்னு தெரியல. எப்போது கைது செய்யப்படுவார்னு நமக்கு தெரியல. டிஎன் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஆனது எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்று செய்தியை போட்டிருக்காங்க. அது உண்மையா பொய்யா நீங்களே உறுதிப்படுத்துங்க. மக்கள் கோபத்திலிருந்து தப்பிக்க கே என் நேரு அவர்களை கைவிடுகிறதா திமுக? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.